டீ காப்பி சாப்பிட்டீங்களா? இருங்க, நான் அந்த மாட்டை அவுத்துக்கிறேன். ஏய் வா, அங்கங்க போகிறவா. இன்னமே இது மேயறதுக்கு தான் அலையுது. வீட்டுக்கு போகலான்னா. இது கிணறா குளமா? குளம் மாதிரி தெரியுது, ஆனால் கிணறு நல்லா தான் இருக்குது தண்ணி போல். பரவாயில்லையே. கிணறுண்ணா கிணறு, குளம் இல்லை கிணறு தான். கொஞ்சம் ஆழமான கிணறு இது, எங்கள் கிணத்தோட ஆழம். நாங்கள் டீ சாப்பிட்டு விட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, நான் இப்போ மாடு பிடிச்சிட்டு போய் தான் பால் பீச்சி தான் டீ வைக்கணும். நாங்கள் டீ சாப்பிட்டா எப்படியும் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி ஆயிரும். இப்பயே அஞ்சே முக்கால், ஆறு மணிக்கு மேலே ஆகும். பால் சொசைட்டிக்கு ஊற்றுறதா இருந்தால் கறந்துருப்போம் நேரம். டீ நீங்களே கொடுத்துட்டீங்க, எடுத்துக்கிறேன் விடுங்க. பாலையே கறக்க தேவையில்ல, டீயே வைக்க தேவையில்ல. அண்ணாவே கொடுத்துட்டாரு. காதர் அண்ணா நீங்கள் ஒன்று எடுத்துக்கங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன், சங்கர் அண்ணா ஒன்று எடுத்துக்கிட்டோம். மூணு பேர் தான் இருக்கோம், மூணு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் போச்சு. இன்றைக்கி ஒரு தென்னஞ்செடி பாருங்கள் எப்படி கடிச்சு வச்சிருக்குது மாடு. இவ்வளோ நீட்டாக விட்டு கட்டியிருக்கிறாங்க. வா போகலாம் வாங்க. சார்ஜ் வேறு செல்லு இல்லைவா. ம் எப்படியும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள சுவிட்ச் ஆஃப் ஆகிறது உறுதி. வா, கால் மாட்டிக்கிச்சு, கால் எடு. ம் வா, எட்டு பாயிண்ட் தான் இருக்குது சார்ஜ். போகலாம் அதுக்குள்ளே வா. ஒரு ஆள் மட்டும் இருக்கீங்க, யார் இருக்கீங்க? ஏய் வா. ம், எங்கே போச்சு இன்னொரு கண்ணு, இன்னொரு கெடேரி காணுமே. மேலேயே அங்கேயே இருக்கா. ஏய் வா. ம், சங்கர் சங்கர் தம்பி, இது பிளாக் டீயா பால் டீயா கேட்குறாங்க. அண்ணா பிளாக் டீயா பால் டீயா கேட்குறாங்க. காதர் அண்ணா. பிளாக் டீயா இருந்தால் அண்ணா குடிப்பார், பால் டீயா இருந்தால் குடிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அண்ணா பிளாக் டீ நான் வச்சு தரேண்ணா, நான் வச்சு தரேன் பிளாக் டீ.